வணக்கம் இன்றைய தினம் தமிழீழ தேசிய தலைவர் மேதவ் பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த நாளை நாங்கள் இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் தமிழீழ தேசிய தலைவர் விடுதலை போராட்டத்திலே தலைமை தாங்கி நடத்தி அளப்பெரிய சாதனைகளை செய்து உலக நாடுகள் பலவற்றிலே பேச்சுவார்த்தைகளை நடத்தி இலங்கை அரசாங்கத்துடன் ஒரு ஒப்பந்தத்தை செய்து பல சாதனைகளை நிலநாட்டிய பொழுதிலும் கூட பல நாடுகள் சேர்ந்து விடுதலை கொடூரமாக அடக்கி ஒழித்து அழித்தன இருந்தாலும் விடுதலை போராட்டத்துக்கு தலைவது ஆகிய அந்த தலைவனை ஆண்டு ஆண்டு காலம் எங்களுடைய மக்கள் பிறந்த நாளை கொண்டாடி இங்கே தங்களுடைய அன்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த தான் இந்த நிலைமைகளை எல்லாவற்றையும் இந்த இலங்கைய அரசாங்கத்துடைய எத்தனை அடக்குமுறைகளுக்கு மத்தியிலும் இந்த பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது தொடர்ந்து கொண்டாடப்படும் அதே போல தான் எங்களுடைய மக்களுக்கு என்ன நோக்கத்துக்காக ஐம்பதாயிரம் மாவீரர்கள் தங்களுடைய தியாகம் செய்தார்களோ அந்த இன்னும் ஈடேற நாங்கள் அனைவரும் பாடுபட வேண்டும் குறிப்பாக இன்றைக்கு ஐக்கிய இலங்கை என்ற ஒரு பசப்பு வார்த்தைக்குள்ளே இன பிரச்சினை தீர்வை முடக்குவதற்கு எங்களுடைய எண்ணக்கற்களை அடக்குவதற்கு அளிப்பதற்கு எடுக்கின்ற முயற்சிகளை நாங்கள் இல்லாமல் செய்து ஒரு பொதுமக்கள் தான் ஒரு சுயநிர்ணய உரிமை என்பது தமிழ் மக்களுக்கான தமிழ் மக்கள் ஒரு தேசிய இடம் அவர்களுக்கான சுயநிர்ணய உரிமையை ஒன்றெடுக்க வேண்டியது கடமை போர்த்துகீஸர்கள் உள்ளாத்தர் ஆங்கிலேயர்கள் காலத்திலே வந்து வரை கொடுக்காத எங்களுடைய பறித்த சுதந்திரத்தை எங்களுடைய சம்மதம் இல்லாமத்தான் இதுவரை சகல அரசியல் அமைப்புகளும் செயற்படுத்தப்பட்டிருக்கின்றன புதிய அரசியலமைப்பு இருந்தால் எதுவாக இருந்தால் என்ன அது ஒரு பொதுமக்களுடைய வாக்கெடுப்பின் ஊடாகத்தான் நிறைவேற்றப்பட வேண்டும் அதுவும் புலம்பெயர் தமிழர்களும் பங்கு பெற்ற வேண்டும் இது எங்களுடைய மக்களிடையே ஒரு பகுதியினரும் புலம்பெயர் மக்களிடையே ஒரு பகுதியினரும் இன்றைக்கு சுதந்திரத்தை நாடு நிற்கிறார்கள் ஆகவே சுதந்திரங்களுக்கு வேண்டுமா இல்லை என்றால் இலங்கை பேரரசாக வைக்கின்ற தீர்வு தேவையா என்ற ஒரு கேள்வியை வைத்து ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பு நடப்பது நோக்கி நாங்கள் உயிரினரை போட்டு செல்வது தான் எங்களுக்கு இந்த இந்த விடுதலை போராட்ட இறந்த தங்களுடைய மாவீரர்களுக்கு நாங்கள் செய்யக்கூடிய உண்மையான அஞ்சலியாக இருக்கும் அந்த வகையிலே இந்த பொதுமக்கள் வாக்கெடுப்பு சர்வதேச நாடுகள் தொகுதியிலே அந்த அந்தந்த நாடுகளில் மக்களும் மக்களின் கூடியவத்திலே இடம்பெறுவதுதான் ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும் அது மாத்திரமல்ல அதுதான் சுயநிர்ணய உரிமை அதை விடுத்து தமிழ் மக்களின் சுய கட்சிகளோ தலைவர்களோ நாங்களோ யாரும் தீர்மானிக்க முடியாது மக்கள் தங்களுக்கு எது வேண்டும் என்பதை தீர்மானிக்கிறது தான் சுயநீர் உரிமை அதை நோக்கி செல்வதற்குடாகத்தான் இந்த உலக காலத்து அழிவுக்கும் ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வை நாங்கள் வென்றெடுக்க முடியும் என்று கூறி இந்த தமிழகத்திலே இன்றைக்கு தொடர்ந்து வினாக்கிரமிப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன இவற்றை எல்லாத்துக்கும் முற்றி வைக்க முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய மக்கள் தங்கள் ஓரோ ஓரணியிலே திரள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எங்களுடைய அந்த நிலைமைகள் சர்வதேசத்தில் இன்றைக்கு திருவ நாடுகள் ரெமெடியல் ஜஸ்டிஸ் என்று அதாவது பரிகார நீதி அல்லது வீடுசை நீதி இந்த இனப்படுகொலை அல்லது அழிவுகள் நடைபெற்ற இடத்திலே அங்கே பொதுமக்கள் வாக்கெடுப்பு நடத்துகின்ற பொழுது பல சுதந்திர நாடுகள் உருவாகியிருக்கின்றன ஆகவே அதை நோக்கி செய்ய விரும்ப செல்ல விரும்புபவர்களுக்கும் எங்கள் மக்கள் தங்களுடைய த தலைவிதியை தாங்களே தீர்மானிக்கக்கூடிய ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பை நோக்கி நாங்கள் நகர வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் தமிழர்களின் தாகம் தமிழில் தாயகம் நன்றி